பாஜகவினுடைய வெறுப்பு அரசியல் என்பது வெறுமனே களத்தில் வேலை செய்வது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையே கல்வியில் காவியை புகுத்தி நம்ம நம்மளுடைய வரலாற்றையே மாற்றி எழுதுகிற வேலையைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். அடுத்த தலைமுறைக்கு என்ன நடந்துச்சு, இந்த நாடு எப்படி உருவாக்கப்பட்டது, ஏன் இந்த நாடு உருவாக்கப்பட்டது, இதனுடைய தேவை என்ன, எது பற்றியுமே தெரியாது. முழுக்க முழுக்க இந்துத்துவ கண்ணோட்டத்தோடு தான் இந்த நாடு இருக்க போகிறது. அதுதான் அவருடைய அல்டிமேட் ஏம். ஒரு பாசிச சர்வாதிகார அமைப்பு இதைத்தான் செய்யும், மக்களுடைய கல்வியில் தான் கை வைக்கும் அப்படிங்கிறத பல்வேறு நேரங்களில் நாம் பதிவு செய்து வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையின் முதல் கட்டமாக ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2023 வாக்கில் டெல்லியினுடைய சிலபஸில் 11, 12ஆம் வகுப்புக்கான ஹிஸ்ட்ரியில் பல்வேறு பாடங்கள், குறிப்பாக முகலாயர்கள் பற்றிய பாடங்கள் தூக்கப்பட்டுருச்சு, அதை நீக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த செய்தி வந்தது. வந்த உடனேயே அந்த கல்வித்துறையை மேலாண்மை செய்யக்கூடிய இயக்குனர் பேட்டி கொடுத்து, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க, கொஞ்சம் பாடங்கள், அதாவது 2021-20 கொரோனா டைமில் ஒரு பேர்டன், ஒரு பெரிய மிகப்பெரிய அழுத்தம் இருந்ததுனால மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு இலகுவாக கொஞ்சம் பாடங்களை குறைச்சிருக்கிறோம், அந்த அடிப்படையில் தான் இந்த இது குறைந்திருக்கலாமே தவிர புத்தகங்களில் அடுத்த கட்டமாக அடிச்சிடக்கூடிய புத்தகங்களை நியாயமாக கரெக்டாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சமரசத்தை சொன்னார். அது ஒரு குற்றச்சாட்டு எழுந்த உடனேயே புத்தகங்கள் இவர் ரெடியாக ஆக்கலை, ஏற்கனவே இருந்த பாடத்தை கொஞ்சம் குறைச்சிருக்காங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் 7ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் முகலாயர்கள் பற்றிய பகுதியை தூக்கி இருக்கிறார்கள். இந்தியாவில் முகலாயர்கள் ஆண்டார்கள் அப்படிங்கிற அந்த பகுதியே சமூக அறிவியல், இந்த சோஷியல் சயின்ஸ் அல்லது ஹிஸ்ட்ரி, வரலாறுங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இதையே அவர்கள் தூக்கி இருக்கிறார்கள். இது ஒரு ஒட்டு மொத்தமாக மிகப்பெரிய வரலாறு, இந்த வரலாற்றில் முக்கியமான காலகட்டம், கடைசியில் வந்தாலும் கூட வெள்ளைக்காரர்களுக்கு அடுத்த நிலையில் இருந்தாலும் கூட மிகப்பெரிய மாற்றங்களை செய்த ஒரு ஆட்சி. இப்போவும் நீங்கள் டெல்லிக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கட்டிடங்கள் முகலாயர்களுடைய சாட்சியங்களாக இருக்கும். குறிப்பாக தாஜ்மஹால் உலக அதிசயத்தில் 7 அதிசயத்தில் ஒன்றாக இன்னைக்கும் இந்தியாவினுடைய கட்டடக்கலை, இந்தியர்களுடைய உழைப்பு, நீங்கள் வெறுமனே அது ஷாஜகானுடைய பொருள், அவர் ஷாஜகான் மும்தாஜ், அதெல்லாம் அந்த அடையாளம் இருந்தாலும் கூட அந்த பாரசீக இந்திய கட்டடக்கலைகளின் அந்த இணைவு இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட இடம் அது. இப்போ இதையெல்லாம் நீங்கள் திரை போட்டு மறைக்க முடியாது. அதற்கும் கூட இவர்கள் உரிமை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தாஜ்மஹாலுக்குள்ளே ஏதோ லிங்கச்சிலை இருக்குன்னு சொல்லி ஒரு பொய் புரளியை கிளப்பி கொண்டு ஒரு சாமியார் பேட்டி கொடுத்துருக்கார். இதெல்லாம் நடந்திருக்குது.
அப்போ இவர்களுக்கு பல்வேறு திட்டங்கள் இருக்கு. ஆனாலும் கூட முழுவதுமாக இந்த முகலாயர் வரலாற்றை இவர்களால் திரை போட்டு மறைத்து விட முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு முகலாயர்களினுடைய தாக்கம் இந்த சமூகத்தில் இருக்கிறது. குறிப்பாக அவர்கள் அஞ்சல் துறையில் செய்த மாற்றங்கள், அதே மாதிரி நில அளவை முறையில் செய்த மாற்றங்கள், நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர், இது எல்லாமும் முகலாயர் காலத்து ஸ்ட்ரக்சரைத்தான் வெள்ளைக்காரர்களே பின்பற்றினார்கள் அப்படிங்கிறத பற்றி தோழர் கிருஷ்ணவேல் அவர்கள்ட்ட பேட்டி எடுத்து நாம் நம்மளுடைய வீடியோக்களை போட்டிருக்கிறோம். நம்மளுடைய பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள். முகலாயர் ஆட்சியில் என்னென்ன மாற்றங்கள் இந்த இந்தியா கண்டது, எவ்வளோ வளர்ச்சிகளை நாம் அடைந்தோம். அப்போது எத்தனையோ அரசுகள் ஆண்டாலும் கூட கடைசியாக வந்த அந்த இரண்டு அரசுகள், குறிப்பாக வெள்ளைக்காரர்கள், அதற்கு முந்தைய முகலாயர்கள், ரெண்டு பேருமே எவ்வளவோ சுரண்டல்கள். அரசன் சொன்னாலே மக்களை சுரண்டுபவன் தான், மக்களை ஒடுக்குபவன் தான். ஆனால் அதை மீறி அவர்கள் இந்த புதிய நவ இந்தியாவை, புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கு எவ்வாறு அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் முக்கியமானது. அதை ஒழித்து கட்டுவதற்கு, அது இல்லாமல் பண்ணணும், வரலாற்றில் அவர்களுக்கு இடம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை இல்லாமல் பண்ணுவதற்கு அந்த பாடத்திட்டத்தை 7ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து தூக்கி இருக்கிறார்கள். சரி, பாடத்திலிருந்து தூக்கிட்டீங்க. கண்ணை மறைத்து விட்டால் உலகம் மறைந்து விட்டது என்று நினைக்கக்கூடிய காந்தாரி மாதிரி தன்னைத்தானே கண்களை கட்டிக்கொள்கிற ஒரு வேலையை செய்திருக்கிறீங்க. ரைட்டு. இப்போ இதுக்கு பதிலாக என்னத்தை இவங்க சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கும்பமேளா மாதிரியான நிகழ்ச்சிகள். நீங்கள் நல்லா பாருங்க, நாட்டை வடிவமைத்த சிற்பிகள், மிகப்பெரிய அரசர்கள், பேரரசர்கள், அவர்களுடைய வரலாறு இல்லை. சரி, அதுக்கு பதிலாக மார்க்சியம் சொல்லுகிற மக்களின் வரலாற்று நீங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்களா? அது கிடையாது. அதுக்கு பதிலாக கலாச்சார அடையாளம்னு சொல்லக்கூடிய, அதுவும் நிர்வாண சாமியார்களின் ஊர்வலமும் கோடிக்கணக்கான மக்கள் குளித்து சாக்கடையாக்கப்பட்ட ஒரு பொல்யூஷன் நிறைந்த ஒரு விழா. அது வந்து நீருக்கு மட்டுமல்ல, காற்றுக்கு மட்டுமல்ல, மனித சமூகத்துக்கு ஒரு பொல்யூஷனை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசமான விழா. கூட்டம் நிறையா கூடுதுங்கிறத தாண்டி எத்தனை பேர் நிர்வாணமாக அன்கல்ச்சர்டு, ஒரு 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 கலாச்சாரமற்ற நிலையில், அன்சிவிலைஸ்டு, மனிதன் எப்படி பண்டைய காலத்தில் ஆடை இல்லாமல் சிவிலைசேஷனுக்கு முந்தைய காலகட்டத்தில், கலாச்சாரங்கள் உருவாவதற்கு முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்தான், அப்படிப்பட்ட சாமியார்களை போற்றுகிற ஒரு திருவிழா தான் இந்த கும்பமேளா. அதை பற்றியெல்லாம் இவர்கள் பாடத்தில் சேர்த்திருக்கிறார்கள். குறிப்பாக அது போக இந்த மகதம், இந்த அது என்ன சொல்றதுன்னா மகாஜன பதங்கள் இருந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தில் கங்கை பகுதியில் மகாஜன பதங்கள் உருவாகி இருந்த காலகட்டத்தை பற்றி விரிவாக பேசுகிறார்கள்.
அதுக்கு போதிய ஆதாரங்கள் போதிய அளவில் வந்து இவர்கள்ட்ட எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது, ஆதாரங்கள் கிடையாது. ஆனாலும் கூட அதை ஏன் விரிவாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கேதான் ஆரியர்களின் இரண்டாவது குடி அமர்வு, அதுதான் வந்து அங்கே தான் இவர்கள் செட்டில்மெண்ட்டை உருவாக்குறாங்க. சிந்து பகுதிக்கு பிறகு கங்கையில் வந்து தான் ஆரியர்கள் தங்களுடைய குடியமர்ப்பை உருவாக்கி கட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்து மதம்னு சொல்கிற இந்த சனாதன தர்மம், இந்த ஆரிய வர்ண கோட்பாடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் கால் கொண்ட இடம் இந்த கங்கை பகுதி. அதனால அங்கே இருக்கக்கூடிய மகாஜன பதங்கள், அரசுகளை பற்றி, சின்ன சின்ன குட்டி குட்டி அரசுகளை பற்றி இப்போது விழாவரியாக விளக்குகிறோம்னு சொல்லி இறங்கியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. தங்களுடைய ஆரிய மேன்மையை உயர்த்தி கொண்டு உண்மையான வரலாற்றை எது தேவையோ, எதை கூட்ட வேண்டும் எதை குறைக்க வேண்டும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. வரலாற்றிலே உண்மையான விஷயங்களை பதிவு செய்வதாக இருந்தால் அந்தந்த வரலாற்று ஆய்வுகளின் தரவுகளின் அடிப்படையில் பதிவு செய்வதற்கு எது முக்கியம்னு இருக்குல்ல. அது எப்படி முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த முகலாயர்களின் வரலாற்றை நீக்கிவிட்டு முக்கியமில்லாததும் தங்களுக்கு, தங்களுடைய ஆரிய நலனுக்கு, சனாதன நலனுக்கு முக்கியமானதுமான அந்த மகாஜனபதங்கள், அந்த அரசுகள் பற்றியும் இவர்கள் பாடத்தில் சேர்த்திருக்கிறார்கள். கூடுதலாக கும்பமேளா, அதுபோக கலாச்சார அடையாளமாக இருக்கக்கூடிய பல்வேறு விழாக்கள் பற்றியும் இப்போ இப்படியே விட்டிங்கன்னா இன்னும் கூடுதலாக ஒவ்வொன்றாக இருக்கக்கூடிய எல்லா பூசைகளையும் எல்லா புனஸ்காரங்களையும் இதுதான் இந்தியாவின் கல்ச்சர், இதுதான் கலாச்சாரம்னு சொல்லி கற்றுக் கொடுப்பதற்கு இறங்கி இருக்கிறார்கள். இது வந்து ஒரு லைட்டாக ஆழம் பார்க்குற ஒரு வேலை தான். முதல் கட்டமாக டெல்லி புத்தகத்தில் இறங்கியிருக்காங்க. அடுத்தடுத்த கட்டமாக இது எங்கே போக போகிறது? நாம் இதனால தான் சொல்கிறோம், வெறுமனே நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, இந்த NEPங்கிறது வெறுமனே ஹிந்தியை திணிப்பது மட்டுமல்ல, அதில் சில நன்மைகள், சில விஷயங்கள் முற்போக்காக, அதாவது அதை கற்றுக் கொடுப்பதில் உள்ள யுக்திகள் வேறாக புதிதாக இருக்கலாம். ஆனால் நயவஞ்சகத்தனமாக ஒரே கல்வி கட்டமைப்பை உருவாக்கி மக்கள் மத்தியில் ஒரே வகையான வரலாற்றை, ஒரே வகையான கலாச்சார கூறுகளை உருவாக்குகிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள். அதுக்கான அடையாளம் தான் இந்த பாடப்புத்தகத்தில் நடந்திருக்கிற மாற்றம். இது வெறுமனே ஒரு தொடக்கம் மட்டும்தான். அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இதை முழுவதுமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா நம்முடைய வரலாறு என்ன, யாருடைய தேவைக்காக, எந்த பூணூல் தேவைக்காக இந்தியா என்கிற நாடு முழுவதுமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அதை எப்படி பிறர் உருவாக்கி கொடுத்துவிட்டு போனார்கள். நீங்கள் இஸ்லாமியர் ஆட்சி காலத்திலையும் இந்தியா ஓரளவுக்கு கட்டு வைக்கப்பட்டது, கூடுதலாக வெள்ளைக்காரர்கள் தான் உருவாக்கினார்கள். அதை பற்றி பெரிய சங்கராச்சாரியார் தன்னுடைய தெய்வத்தின் குரல் நூலிலேயே குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ இதையெல்லாம் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. நம்மளுடைய முகத்தை சிதைக்கிற, நம்மளுடைய வரலாற்றை மாற்றி அமைக்கிற, இந்த கடந்த கால உண்மைகளை எல்லாம் மறைக்கிற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.